குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம். வணக்கம்மா, ஆனந்தமாக்கம். Thank you. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா.
தம்பி எப்படி இருக்காங்க?
சாப்பிட்டாச்சுங்களா? தம்பி சிறப்பாக இருக்காரு. மிக்க மிக்க மகிழ்ச்சி.
என்ன சொன்னாங்க கிளாஸ் பத்தி?
அதான் ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா.
ம்.
அவனுடைய டோட்டல் ஹேபிட்டே மாறிடுச்சு.
ம்.
அழகா சிரிக்கிறான். முதல்ல அதுதான் வேணும்.
சரி சரி.
ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனாக வந்தான் அவன் அங்கே வரும்போது.
ம் ம்.
அது அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. ரொம்ப சிரமப்பட்டு தான் அவன் கடைசியில கிளம்புற அன்னைக்கு கூட ஸ்கூல்ல பெரிய பிரச்சனையாகி பேரண்ட்ஸ் வர சொல்ற அளவுக்கு இதாயிடுச்சு.
ம்.
மறுநாளே வர சொன்னாங்க, நீ அதெல்லாம் அப்புறம் போய்க்கலாம், நீங்க கிளாஸ் கிளம்பும்போது. ஆனா இந்த நாலு நாளா அவன் ரொம்ப சூப்பரா சேஞ்ச் ஆகி அழகா இருக்கான். அம்மான்னு கூப்பிடுறதே அழகா கூப்பிடுறான், அவ்வளவுதான் சொல்ல முடியும் சுருக்கமா. ஆமா, அப்படிதான் அவன் பிஹேவ் பண்ணுவான்.
ம்.
அவ்வளோ அழகா அம்மா அப்படின்னு கூப்பிடுறான். அதை கூட எங்க மனைவிக்கு ர- ரசிக்க தெரியல.
ம்.
நான் ரசிச்சிருக்கேன், அவ்வளவுதான். ஏன் நம்ம அந்த உணர்வுகள் இருக்கோம், அதனால அதை ரசிக்க தெரியுது, முடியுது.
ம் ம்.
ஆஹ் அவ்வளோ நயமா கூப்பிடுறான். உண்மையா அதை நான் உட்காந்துட்டு அவ்வளோ அழகா கூப்பிடுறான்.
ம் ம்.
அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். நல்லா இவரு செந்தில் வடிவேலுன்னு சொன்னாரு, நல்லா பண்ணானுங்க, நல்லா வரைஞ்சான் வந்தானுங்க.
ஓகே. ஸ்கூல் போயிட்டாங்களா?
ஆ, என்னப்பா?
ஸ்கூல் போயிட்டாங்களா தம்பி?
ஆ போயிட்டான். ஸ்கூல் போனான். பெரிய அளவு பிரச்சனையா இருந்தா ஸ்கூல் போனான். இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் இருந்துச்சு.
ம் ம்.
எந்த பிரச்சனையும் வராது, போவோம், ரொம்ப சால்வா முடிஞ்சு.
ம்.
அதே மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ம்.
அது அவனுக்கு ஒரு பெரிய திருப்தி. என்னப்பா என்னமோ நடக்கும்னு நினைச்சிட்டு போனோம், அந்த அளவுக்கு பிரச்சனையா இருந்தது, ஒன்றும் இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிறான்.
ம். ம். ம் ம்.
அதுதான்டா அவரோட மையமே. நீ அந்த அளவுக்கு அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோ, அதை வச்சுக்கோ, தக்க வச்சுக்கோ, இதுதான் நான் கொடுக்குற கிஃப்ட்டுன்னு பா பார்த்து போட்டா அப்படின்னு.
ம்.
இல்லைப்பா நல்லா இருக்குது அப்படின்னா.
ம் ம்.
பரவாயில்லைங்க. ஆஹ் நான் கூட எப்படியோ நினைச்சேன், நல்ல ஒரு மாற்றம் அவங்ககிட்ட.
ம். Okay okay Sri.
இனி நிறையா எப்படி மாசத்துக்கு ஒரு ஆளாவது அனுப்புற அளவுக்கு நான் ரெடி பண்றேன்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
கண்டிப்பாக ஸ்வீட்ஸு அந்த அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுகளோ, அது நம்ம சைடு நம்ம ரிலேஷன் நிறையா இருக்கும்.
ம்.
எனக்கு ஆக்சுவலி என்னோட ஒர்க் அப்படி டைம் இல்லை.
ம் ம்.
இருந்தாலும் இன்னி ஒன்று என்ன நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், நான் இப்போ satori வந்துட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இந்த ஃபோர் டேஸாக.
Super super.
உண்மையாலுமே ரொம்ப ஒரு ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு.
ம் ம்.
அது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல். நான் satori வந்துட்டு வந்தால் எனக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
தம்பிகிட்ட இருந்து உங்களுக்கு ஆனந்தம் தொத்திக்கிச்சு.
ஆ இப்போதான் தங்கச்சிக்கிட்டே பகிர்ந்துக்கிட்டேன், பாப்பா அது நாலு நாளாக நான் satori போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது அப்படின்னு.
ம் ம்.
ஓ அப்படியா, அப்புறம் தம்பிகிட்ட இருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறான்.
<laughs>
நல்லா இருக்குங்க, ரொம்ப thanks.
Okay Sri, நீங்களும் வாங்க கர்மயோகத்துக்கு.
சரி சரி, கண்டிப்பாக நானும் வரணும். பிள்ளையும் ரெடி பண்ணி அனுப்பணும். புள்ள அங்கே தான் இருக்கா.
ம்.
ம்.
அவளையும் ரெடி பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. உங்கள் பையன் நல்லா இருக்கானா?
ஆனந்தமா இருக்கான் மாஸ்டருக்கெல்லாம் என்ன கவலை.
மகிழ்ச்சிமா, சிறப்பு. அதுதான் வேணும்.
ம்.
பரவாயில்ல. அவர் ஹஸ்பண்டும் நல்லா இருக்காங்களா?
அவங்களும் நல்லா இருக்காங்க. இந்த உலகத்திலேயே சந்தோஷமான ஆள் யாருன்னா அவங்க தான்.
சரிம்மா, சரி. வெரி குட் வெரி அதுதான் உங்களுக்கு வேணும்.
<laughs>
ம், கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க சார்.
அவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வேலையை சிறப்பாக பண்ணிட்டு இருக்கலாம்.
ஆமா சார். நம்ம பாட்டுக்கு கர்மயோகம் செஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக்கா அது பாட்டுக்கு நடக்கும்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
நம்ம தனியா இதுக்குன்னு ப்ரேயர்லாம் வைக்க தேவையில்லை. நமக்கு என்ன தேவையோ அந்த பிரபஞ்சம், குரு, சக்தி எல்லாமே அள்ளி அள்ளி கொடுக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துரும், அவ்வளோதான்.
ஆமாங்க.
சிறப்பு. நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணுறோம்.
நம்மளால முடிஞ்சது. ஆமாம், நாலு பேருக்கு எடுத்து சொல்லுவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பகவத்.
Thanks thanks thanks.
என்ன புண்ணியம் செய்தேனோ.